ஹலோ வேஸ், அனைவரும் வணக்கம். ரிஷபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலன் ஜாக்பாட் அடிக்க போகிறது. குறித்து வைத்துக் கொள்ளுங்க, இது உண்மையாக நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு யோகங்களை கொட்டி கொடுக்க போகிறது. ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஆண்டு தொடக்கம் முதல் என்ன விதமான நட்பு பெற போறீங்க, எந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களை போட்டு புரட்டி எடுத்திருக்கோம். எந்த விஷயத்தை எடுத்தாலும் காலதாமதம், இழுபறி, கையில் காசு இல்லாம தவித்து வந்திருப்பீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே எப்போதும் சண்டை என்ற நிலையே இருந்திருக்கும். நாம ஒன்று சொன்னா வீட்டில் இருப்பவர்கள் அதை வேறு விதமா புரிந்து கொள்வது என பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வந்திருப்பீங்க. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு ஏகப்பட்ட யோகங்களை தரக்கூடிய வருடமாக இருக்கும். குறிப்பாக வரும் சனி பெயர்ச்சி அருமையாக இருக்கும். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வருகிறார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் நல்ல இடத்துக்கு வருகிறார். இதனால திடீர் பண வரவு, வாங்கி போட்டு வைத்திருந்த வீட்டு மனைகள் நான்கு முதல் ஐந்து மடங்கு விலை உயரும் போன்ற திடீர் ராஜயோகத்தை ஏற்படுத்தும். குரு பெயர்ச்சியும் அற்புதமாக இருக்கும். மே பதினாலு முதல் குரு பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகுவதால கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால சந்தோஷம் உண்டாகும். குடும்பத்துல மனநிறைவு உண்டாகும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவீங்க. தள்ளி போன திருமணம் விரைவில் கூடி வரும். மே பதினாலு முதல் டிசம்பர் வரைக்கும் குரு பகவான் சாதகமாக இருப்பதால நல்ல லாபத்தை காண்பீங்க. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி காண்பீங்க. முதல்ல எல்லாமே ஏன் தான் வியாபாரம் செய்கிறோமோ என்று தோன்றும். இனிமேல் ஆர்வமாக வியாபாரத்தை செய்வீங்க. அதுல அதிக லாபத்தை காண்பீங்க. புதிய ஏஜென்சி எடுப்பது, புதிய ஒப்பந்தங்களை ஈடுபடுவது போன்றவற்றுக்கு வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்துல புது வேலைக்கு மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் ராசிக்கு குரு இரண்டாம் இடத்துல வருவது நல்ல வேலை மாற்றத்தை உண்டாக்கும். மே பதினெட்டாம் தேதி ராகு கேதுவும் சாதகமாக மாறுவதால எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகும். தாயின் உடல்நிலையில கவனம் செலுத்துவது நல்லது. மற்றபடி எந்த பெரிய பாதிப்புகளும் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யோகங்களை அள்ளி கொடுக்க ஆண்டாக இருக்கும். நல்ல காரியங்கள் அனைத்தும் வீட்டில் நடக்கும். எடுத்த காரியங்கள்ல ஜெயிப்பீங்க. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். வீடு வாங்குவதற்கான வங்கி கடன்கள் கிடைக்கும். விஐபிகளின் அறிமுகம் உண்டாகும். சொந்த ஊர்களில் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். பொது காரியங்களை முன்னின்று நடத்துவீங்க. கோயில் காரியங்களை உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். சகோதரர் வழியில நன்மை உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் தொடர்ந்து நாலு மாதங்களுக்கு பதினோராவது இடத்திலே உட்கார்ந்திருக்க போகிறார். பெரிய பதவிகள், பெரிய பொறுப்புகள், உயர்வுகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றங்களையும் தரக்கூடியதாக இருக்கும். எங்கு போனாலும் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். இந்த ஆண்டு முழுவதும் எல்லா காரியங்களிலும் நம்பர் ஒன் இடத்துல இருக்க பெருமாளை தரிசிப்பது நல்லது. குறிப்பாக நரசிம்ம பெருமாளை சேவிப்பது நல்ல பலன்களை தரும். மாதுளம்பழம் தானமாக கொடுப்பது நல்லது. மனநலம் குன்றியவர்களுக்கு உதவுவது நல்ல முன்னேற்றத்தை தரும். முக்கியமாக செல்வாக்கு பல மடங்கு உயரும். சுறுசுறுப்பு அதிகரிக்கும். ஆம், ஐந்தில் உழைக்கும் வாழ்க்கை தான் ஐம்பதுல மகிழ்ச்சி தரும் என்பதை முழுமையாக நம்பி அதற்கேற்ப உழைப்பவர்களே நீங்கள். ஆ, உங்களுக்கு எட்டாவது ராசியில இந்த புத்தாண்டு பிறப்பதால செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். பணப்பற்றாக்குறையை சமாளித்து விடுவீங்க. திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். அதே நேரம் குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லி ஆதல் தேட வேண்டாம். புத்தாண்டு தொடக்கம் முதல், அதாவது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உங்கள் ராசிக்கு ராகு லாப வீட்டில் நிற்பதால ஷேர் மூலம் பணம் பல மடங்கு வரும். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு உயரும். அரசால அனுகூலம் உண்டு. அஞ்சாம் வீட்டுல கேது நிற்பதால பிள்ளைகள் கோவப்படுவாங்க. அவர்களிடம் உங்களின் எண்ணங்களை திணிக்க வேண்டாம். பூர்வீக சொத்தை சரியாக பராமரிக்க முடியவில்லை என வருத்தப்படுவீங்க. ஆனா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் வருடம் முடியும் வர கேது நாலாம் வீட்டிலும் ராகு பத்தாம் வீட்டிலும் அமர்வதால சுற்றியிருப்பவர்களின் சுயரூபம் தெரிய வரும். நேர்மறை எண்ணங்களை உள்மனதில் வளர்த்துக் கொள்வது நல்லது. முக்கியமாக இந்த ஆண்டு பிறப்பு முதல், அதாவது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குரு உங்கள் ராசிக்குள்ளேயே அமர்ந்து ஜென்ம குருவாக இருப்பதால ஓய்வெடுக்க முடியாதபடி பனி சுமை இருக்கும். மஞ்சள் காமால தலை சுற்றல், காய்ச்சல், அலர்ஜி வந்து நீங்கும். தண்ணீர் காய்ச்சி அருந்துங்க. குடும்பத்துல சச்சரவு வந்து விலகும். வாழ்க்கையின் மீது வெறுப்புணர்வு வந்து செல்லும். அதனால கோவிலுக்கு செல்லுங்க, அனைத்து பிரச்சனைகளும் தீரும். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் வருடம் முடியும் வரை குரு பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி இரண்டாம் வீட்டுல தொடர்வதால பணவரவு உண்டு. பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவீங்க. கூடா பழக்கங்கள் இருந்து விடுபடுவீங்க. பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால வீடு களை கட்டும். ஒதுங்கியிருந்த உறவினர் நண்பர்கள் உங்கள் வளர்ச்சி கண்டு வழியே வந்து உறவாடுவாங்க. புது வீடு கட்டி குடுபுவீங்க. வருடம் தொடக்கத்துல சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டுல தொடர்வதால உங்களின் தனித்திறமைகள் வெளிப்படும். பணபலம் கூடும். வெளிவட்டாரத்துல புகழ் கௌரவம் வளரும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். வெளிநாட்டில் இருக்கும் உறவினர் நண்பர்களால திடீர் திருப்பங்கள் ஏற்படும். நட்பு வட்டம் விரியும். ஆனா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் சனி பகவான் பதினாறாம் வீட்டுல சென்று அமர்வதால அது முதல் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். கோடீஸ்வர யோகம் தேடி வரும். எதிலும் ஆர்வம் பிறக்கும். பணவரவுக்கு இனி குறைவு இருக்காது. வியாபாரிகளை பெரிய அளவுல முதலீடு செய்து திணறாம அளவாக பணம் போடுங்க. சந்தை நிலவரத்தை அறிந்து புது கொள்முதல் செய்யுங்க. புதியவர்கள் அறிமுகமாவர். கடையை விரிவுபடுத்தி அழகுபடுத்துவீங்க. பழைய சரக்கு அனைத்தும் விற்று தீரும். வாடிக்கையாளர்களை அன்பாக நடத்துங்க. வேலையாட்கள் அவ்வப்போது விடுப்பில் சென்று உங்களை டென்ஷன் ஆக்குவதுடன் விவாதமும் செய்வாங்க. மருந்து, என்டர்பிரைசஸ், துணி வகைகளால ஆதாயம் அடைவீங்க. கூட்டுத்தொழில பங்குதாரர்கள் கருத்து வேறுபாட்டால பிரிவாங்க. புதிய பங்குதாரர்கள் வருவாங்க. உத்தியோகத்தர்கள் கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு இனி கண்டிப்பாக கிடைக்கும். புதிய உயர்வு உயரும். அலுவலக பிரச்சனையை மட்டுமல்லாது அதிகாரியின் சொந்த பிரச்சனையையும் தீர்த்து வைப்பீங்க. பெரிய பதவியில அமர்த்தப்படுவீங்க. பணிகளையும் திறம்பட முடித்து அனைவரையும் வியக்க வைப்பீங்க. புது வேலை கிடைக்கும். சக ஊழியர்கள் நேசக்கரங்க நீட்டுவாங்க. கணினித்துறையில வேலை செய்வாங்க. அந்நிய நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல புது வாய்ப்பு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த ஆண்டு சின்ன சின்ன சுகவீனங்களை தந்து பலவீனமாக்கினாலும் செல்வாக்கு கௌரவத்தை அதிகம் தந்து சுறுசுறுப்பாக்கும். பரிகாரம்: திருப்பரங்குன்றத்து முருகனை சஷ்டி திதியில வணங்குங்க. சஷ்டி கவசம் படியுங்க. மாமரக்கன்று நடுங்க. ஏழை பெண்ணின் கல்யாணத்துக்கு உங்களால இயன்ற உதவிகளை செய்யுங்க. நல்ல பலன் மேலும் மேலும் அதிகரிக்கும். வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக குடியேற இதை மட்டும் செய்யுங்க. மகாலட்சுமி அனுகிரகம் இருந்தா வீட்டில் அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். தங்க ஆபரணங்கள், மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, வளர்ச்சி, குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்க சில எளிய பரிகாரம் இதுதான். வெள்ளிக்கிழமை அன்று காலையில மருதாணி இலைகளை பறித்து நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலையில் வைத்து வீட்டின் பூஜை அறையில வைத்து விட வேண்டும். இந்த மருதாணிக்கு அருகில வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும். மாலைக்கு பிறகு பூஜை அறையில இருக்கும் மருதாணியை எடுத்து வீட்டில் உள்ள பெண்கள் கைகளில் வைத்துக் கொள்ளலாம். முதல் வாரம் வீட்டில் உள்ளவர்கள் வைத்துக் கொண்டா அடுத்த வாரம் அக்கம் பக்கம் உள்ள வீடுகள் உள்ள பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதாணியை கொடுங்க. மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமாக கொடுப்பது மகாலட்சுமிக்கு மருதாணி கொடுப்பதற்கு சமம். வீட்டில் உள்ள பெண்கள் மருதாணியை கையில் வைத்து விளக்கேற்றும் போதும் சமையல் செய்யும் போதும் மகாலட்சுமி மனமகிழ்ந்து வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவா. அதே போல மருதாணி பூக்களையும் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். முக்கியமா லட்சுமி தேவி எந்த வீட்டுக்கு வருவா? ஆம், நாம் நம்மால முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். என்றுமே நம் உள்ளத்துல உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தா நமக்கு ஒரு குறையும் வராது. ஒரு சமயம் லட்சுமி தேவி எந்த வீட்டில் வாசம் செய்யலாம் என்று என்று பார்க்க வந்தா. ஒரு வீட்டில் விடிந்த பின்பும் தூங்கி கொண்டிருந்தார்கள். இன்னொரு வீட்டில் மாடும் கன்றும் இருந்தாலும் ஒரே தூசியும் குப்பையுமாக இருந்தது. மூன்றாவது வீட்டில் ஒரே சண்டை, மனைவி தலை விரித்து போட்டுக் கொண்டிருந்தா. நான்காவது வீட்டில் வாசல்ல கோலம் போட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து அந்த இல்லத்தரசி ஸ்லோகங்களாக சொல்லிக் கொண்டிருந்தா. வாசலில் நின்ற வரலட்சுமியை பார்த்து பழுத்த சுமங்கலியாக வந்திருப்பவளை கண்டு மகிழ்ந்து உள்ளே அழைச்சா. மனையை போட்டு அமர வைத்து விட்டு உள்ளே போய் பால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தா. அந்த சுமங்கலி இல்லை. பூஜை அறையில செல்வம் மட்டும் குவிந்து கிடந்தது. அதாவது லட்சுமி தேவி எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவா. முக்கியமா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறி என்னென்ன தெரியுமா? ஆம், இந்து மதத்துல செல்வம் மற்றும் செழுமையும் தெய்வமாக லட்சுமி தேவி கருதப்படுறார். நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி வசிக்கும் வீடுகளில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. அது மட்டும் இல்லாம அத்தகைய வீடுகளில் வறுமை ஒருபோதும் வருவதில்லை மற்றும் அங்கு சந்தோஷமும் செழிப்பும் எப்பொழுதும் இருக்கும். இது தவிர லட்சுமி ஒருவர் வீட்டில் வசிக்க போகிறார் என்றால் அந்த வீட்டு நபர் ஏற்கனவே சில அறிகுறிகளை உணர்வார் என்பது தெரியுமா? ஆம், இந்து மத நம்பிக்கையின்படி எந்த ஒரு வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறாரோ அந்த வீட்டில் வசிக்கும் நபருக்கு ஒரு சில அறிகுறிகளை கொடுப்பார். லட்சுமி தேவியின் அறிகுறியை குறிக்கும் அந்த அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். அழகான அந்த இந்து மதத்துல ஆந்தைக்கு மிகவும் முக்கியமான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அந்த லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுறாரு. ஆகவே நீங்களும் எங்கேயாவது ஆந்தையை பார்த்தா அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. நீங்கள் திடீரென்று ஒரு இடத்துல ஆந்தையை பார்த்தா விரைவிலேயே உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வரப்போகிறார் என்று அர்த்தம். உணவில மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும். லட்சுமி தேவி எப்போது வருவதாக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளோரின் உணவு பழக்கம் மாறத் தொடங்கும். மேலும் லட்சுமி தேவி வரக்கூடிய வீட்டில் உள்ளோர் பசியை குறைவாக உணர்வார்கள் என்று கூறப்படுகிறது. இன்னும் சிறப்பான விஷயம் என்னவெனில் அந்த வீடுகளில் குறைந்த உணவு கூட போதுமானது. இது தவிர இத்தகைய வீடுகளில் உள்ளோர் திடீரென்று அசைவ உணவிலிருந்து விலகி இருக்க தொடங்குவாங்க. ஒரு சில மாதங்களுக்காவது துடைப்பத்தை பார்ப்பது. செல்வத்தின் அதிபதியாக லட்சுமி தேவி சுத்தத்தை விரும்புகிறார். சுத்தமாக இருக்கும் வீடுகளில் லட்சுமி தேவி எப்போதும் வசிப்பார். இது தவிர சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பம் லட்சுமி தேவிக்கு மிகவும் முக்கியம். எனவே காலையில் எங்கேயாவது செல்லும் போது வீட்டுக்கு வெளியே யாரேனும் துடைப்பத்தை வைத்துக் கொண்டிருந்தா அது ஒரு நல்ல சகுனமாக கூறப்படுகிறது. சங்கு சப்தம் நல்ல அறிகுறி. இந்து மதத்துல சங்கிற்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. சங்கு மட்டுமின்றி அதன் சத்தம் கூட புனிதமானதாக கருதப்படுது. எனவேதான் எந்த ஒரு புனிதமான சந்தர்ப்பத்திலும் சங்கு ஒலி எழுப்பப்படுகிறது. நீங்கள் காலையில் எழும்போது சங்கு ஒலி கேட்டால் அது நல்ல சகுனம். காலையில் எழுந்ததும் சங்கு ஒலி கேட்பது உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை குறிப்பதாக நம்பப்படுது. அதே நேரம் நடந்து செல்லும் போது சாலையில பணம் கிடைச்சா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் செல்லும் வழியில ரூபாய் நோட்டுகள் அல்லது சில்லறைகள் சாலையில் பார்த்ததுண்டா? அப்படி அதை பார்க்கும்போது பலரது மனதில் குழப்பம் எழும். அதை எடுக்கலாமா வேண்டாமா, அப்படி எடுத்தா இந்த பணத்தை என்ன செய்வது என பலவிதமாக சிந்திப்பாங்க. சிலர் அதை எடுத்து தங்களிடம் வைத்திருப்பார்கள், சிலர் அதை ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் அல்லது கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்கிறார்கள். ஆனால் சாலையில் கிடக்கும் பணத்தை எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி இருக்கிறது. சாலையில் பணம் எடுப்பது நல்லதா கெட்டதா என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஆம். சாலையில் யாரோ ஒருவர் தவறிவிட்ட அல்லது தொலைத்த பணத்தை நிச்சயமாக எடுக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் செல்லும் வழியில பணம் இருந்தால் அதற்கு ஆன்மீக ரீதியாக அர்த்தம் உள்ளது. ஜோதிட சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது தெரியுமா? ஆம், சாலையில் விழுந்த பணத்தை குறிப்பாக நாணயங்களை எடுப்பது மிகவும் மங்களகரமானதா கருதப்படுது. சாலையில ஒரு நாணயத்தை கண்டறிவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதாக வாஸ்து சாஸ்திரம் கூறுது. அது மட்டும் இல்லாம மகாலய பட்சம் நடக்கும்போது இந்த நேரத்துல நீங்க சாலையில காசையோ அல்லது பணத்தையோ பார்த்தா அது உங்களுடைய முன்னோர்களின் நேரடி ஆசீர்வாதத்தை பெற்றதற்கு சமம் என்கிறது சாஸ்திரங்கள். ரெண்டு, நீங்கள் சாலையில் செல்லும் நேரத்துல கீழே விழுந்த ஒரு நாணயம் உங்க கண்ணில் தென்பட்டா உங்கள் வேலையில நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். நீங்க மற்றும் நீங்கள் விரைவிலேயே ஒரு புதிய வேலையை தொடங்கலாம் என்பதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம். மேலும் இந்த வேலை உங்களுக்கு வேலையையும் பணத்தையும் நிச்சயமாக கொண்டு வரும். மூணு, எதிர்பாராத நேரத்தில் நீங்க சாலையில ரூபாய் நோட்டு அல்லது நாணயங்களை பார்த்தா இறையருள் உங்களுக்கு இருக்கிறது என்றும் விரைவிலேயே மிக நல்ல செய்தியை பெறுவீர்கள் என்றும் அர்த்தம். நான்கு, கத்தையாக அல்லது பர்ஸ் நிறைய பணம் கிடைச்சா பூர்வீக சொத்து கிடைக்கும் என்று அர்த்தம். ஆனா தொகை கொஞ்சம் அதிகமாக இருந்தா உரியவரிடம் கொடுத்து உரியவரிடம் கொடுத்து விடுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தேடி தரும். ஐந்து, திடீரென்று கீழே விழுந்த பணம் கிடைச்சா அது உங்கள் வாழ்க்கையில நேர்மறையான விஷயங்கள் நடக்க போறது என்று அர்த்தம். இதனுடன் நீங்கள் சில நிதி சிக்கலால போராடி கொண்டிருந்தா திடீரென்று எங்கேயாவது பணத்தை பார்த்தா அல்லது நல்ல காலம் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. ஆறு, ஆனா வழியில பணத்தை பார்ப்பது ஒரு நல்ல சகுனம் என்றாலும் இந்த பணத்தை வீண் செலவு செய்யாம வைத்திருப்பது நல்லது. சாலையில நம் கண்ணில் போடும் சில்லறைகளையோ அல்லது நோட்டுகளோ நமக்கு சொந்தம் இல்லாதவ அவற்றை உரியவரிடம் கொண்டு சேர்ப்பதே அறம். ஏழு, அதை அதிர்ஷ்டம் என வைத்துக் கொள்வது அறமில்லை. ஆகவே அந்த தொகை சிறிய தொகையா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா கொஞ்சம் அதிகமான தொகையா இருந்தா தொலைத்தவர் கவலைப்படும் அளவுக்கு இருந்தா அதற்கு உரியவரிடம் தேடி கொண்டு போய் கொடுத்து விடுங்க. அவர் அதை மருத்துவ செலவுக்காக கூட வைத்திருக்கலாம். அப்படி செய்வதனால உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுது. புராணங்களின்படி குளிப்பது இப்படி குளிப்பது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய பாவமாகும். இந்த உலகத்துல ஒருவரின் வெற்றி என்பது அவர்களிடம் இருக்கும் பணத்தை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படுகிறது. வசதி, பணம், ஆடம்பரம் போன்றவையே மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பணமோ ஆடம்பரமோ மட்டுமே ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்துவிடாது. ஞானப்படி நமது கைரேகைகள் மற்றும் விதியை பற்றிய ரகசியங்களை கொண்டுள்ளதாக கூறப்படுது. ஆனால் உங்கள் கைரேகை உங்களை செல்வந்தராக்க முயற்சித்தாலோ உங்களிடம் இருக்கும் குணங்களும் பழக்க வழக்கங்களும் உங்களை செல்வந்தராக ஆகவிடாது. இந்து நீதி சாஸ்திரப்படி இந்த ஐந்து பழக்கங்கள் இருப்பவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில செல்வந்தராக முடியாது. சோம்பேறித்தனம். இந்து நெறிமுறைப்படி சோம்பேறித்தனம் ஒருவரின் தனிப்பட்ட மிகப்பெரிய எதிரியாகும். ஓய்வெடுப்பதையே வேலையாக கொண்டிருப்பவர்களை மகாலட்சுமிக்கு ஒருபோதும் பிடிக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமியின் அருள் கிடைக்காது. செல்வந்தராக கடுமையாக உழைக்க வேண்டும். ஏழையாக இருப்பவர்கள் அவர்களின் ஏழ்மையை போக்க கடினமாக உழைக்கும் போது விரைவிலேயே ஏழ்மை அவர்களை விட்டு விலகும். மகாலட்சுமி கடின உழைப்புக்கு பரிசாக செல்வத்தை வாரி வழங்குவார். மது பழக்கம். இந்து புராணங்களின்படி குடிகாரன் சமூகத்தின் பெரிய ஆபத்தாகும். மது குடிப்பவர்கள் தங்கள் ஞானத்தையும் செல்வத்தையும் தங்கள் கைகளால் தாங்களே அழித்துக் கொள்வார்கள். மேலும் மது ஒருவரின் வாழ்க்கையில ஆணவத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும். குடிப்பழக்கத்தின் ஆபத்து. குடிப்பழக்கம் இருப்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் அவர்களால் அதனை பராமரிக்க முடியாது. மேலும் அவர்களால் ஒருபோதும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. இதனால ஒருவர் அவரின் சமூக அந்தஸ்தை இழப்பாங்க. ஏமாற்றுவது. ஆண் மற்றும் பெண்ணாக யாராக இருந்தாலும் திருமணத்துக்கு வெளியே தவறான உறவுல ஈடுபடுவது அவர்களின் அழிவுக்கான பாதையாகும். இதனால அவர்களின் நிகழ்கால வாழ்க்கை மட்டுமின்றி மரணத்துக்கு பிறகான வாழ்க்கையிலும் அவர்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டி வரும். இந்து புராணங்களின்படி பகல் நேரம் என்பது உழைப்புக்கான நேரம். அந்த நேரத்தில் தூங்குபவர்கள் தங்களின் செல்வத்தையும் வெற்றியையும் தானே அழித்துக் கொள்கிறார்கள். பகல் நேரத்தில் நீண்ட நேரம் தூங்குபவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமி தேவி ஆசி வழங்க மாட்டார். மேலும் அவர்கள் லட்சுமியின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். சூதாட்டம் அழிவிற்கான நேரடி பாதையாகும். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் மகாபாரதமாகும். சூதாட்டத்தால் தான் பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை இழந்து வனவாசம் சென்றார்கள். திரௌபதி அனைவரின் முன்னிலையிலும் மானபங்கப்படுத்தப்பட்டார். சூதாட்டத்தை எந்த வகையில் செய்தாலும் அது அழிவையே ஏற்படுத்தும். ஆடைகள் இன்றி குளிப்பது. குளிக்கும்போது உடல்ல எந்த ஆடையும் இன்றி குளிப்பது நீங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய தவறாகும். ஏனெனில் பகவத்கீதை மற்றும் பத்ம புராணத்துல கூறியுள்ளபடி ஒருபோதும் ஆடையின்றி குளிக்கக்கூடாது. கோபியர்கள் ஆடைகளை களைந்து நதிகளை நீராடிய போது கிருஷ்ணர் அவர் அவர்களின் உடைகளை கவர்ந்து சென்றார். அவர்கள் குளித்து முடித்த பிறகு எவ்வளவு தேடியும் ஆடைகள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு கிருஷ்ணர் அந்த ஆடைகளை அருகில் இருந்த மரத்தில் வைத்துவிட்டு அவர்களுக்கு ஆடை இல்லாமல் குளிக்க